எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை சொல்ல அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுவதும் நீங்கள் கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது 1 சாமுவேல் 1:18, அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. நீங்கள் நன்றாய் கவனியுங்கள், நாம் என்னதான் விண்ணப்பங்களை ஏறெடுத்தாலும், என்னதான் நாம் துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்தாலும், நம்முடைய இருதயத்தை அழுத்தி கொண்டிருக்கிற பாரம் நம்மை விட்டு விலகாமல் அதை அழுத்தி கொண்டே தான் இருக்கும். எதை எப்படி மேற்கொள்வது என்று தெரியாது. என்னை போட்டு அழுத்துது பிரதர், என்னால் முடியல பிரதர், எப்படி சகிக்கிறதுன்னு தெரியல பிரதர், ஆனாலும் இது மாறும் மாறும் ஜெபிக்கிறேன், ஏன்னா இன்னும் அந்த வேதனையோடு தான் இருக்கிறேன். ஜெபிக்கும் பொழுது பயங்கரமாய் விசுவாச அறிக்கைகள் எல்லாம் பண்ணுவாங்க. ஆண்டவர் அப்படி செய்வார், இப்படி செய்வார், அதை செய்வார், இதை செய்வார், இப்படி பயங்கரமாக விசுவாச அறிக்கைகளெல்லாம் பண்ணிட்டு கடைசியில் ஒன்று சொல்லுவாங்க, இன்னும் அதே பிரச்சனை தான் பிரதர், இன்னும் அதே பலவீனம் தான், இன்னும் அதே போராட்டம் தான், இன்னும் அதே கஷ்டம்தான் சொல்லி தனக்குள்ளாக புழுங்கி கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்ட வாழ்க்கையில் தான் எல்லாரும் இருப்பது. என் தேவனாகிய கர்த்தர் உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார். அன்புக்குரிய சகோதரனை சகோதரியே, நீ துக்கமுகமாக இருப்பது கர்த்தருக்கு பிரியமான காரியமே அல்ல. நீ வேதனையோடு இருப்பது கர்த்தருக்கு பிரியமான காரியமே அல்ல. சிலரையும் பார்த்திருக்கிறேன், 1000 பிரச்சனைகள் இருக்கும், ஆனால் வெளியே பார்ப்பதற்கு ஒரு குழந்தையை போல சிரித்து கொண்டு சந்தோஷமாக இருப்பார்கள், உடைந்த இருதயமாய் இருப்பார்கள். கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய இருதயத்தை அறிந்தவர் சொல்லுகிறார், இனி நீ துக்கமுகமாய் இருக்கவே கூடாது, நீ புலம்பவே கூடாது, நீ வேதனைப்படவே கூடாது. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து நடத்துவாராக. நாம் இப்படி சந்தோஷமாக இருக்க வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? சங்கீதம் 55:22 சொல்லுகிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விட்டு விடு என்று சொல்லி. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விட்டு விடு. எப்பவுமே ஜெபிச்சுட்டு அந்த பாரத்தை திரும்பவும் உங்கள் தோள் மேலே கொண்டு வந்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஜெபிக்கிறதுக்கான எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஜெபிச்சு முடிச்சுட்டு உங்கள் பிரச்சனையவே நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா இவ்வளோ நேரம் நீங்கள் ஜெபிச்சதுக்கான அர்த்தமே இல்லை. ஆனால் கர்த்தர் மேலே உங்கள் பாரத்தை வச்சுட்டீங்க அப்படின்னா அதை குறித்து நீங்கள் அதுக்கப்புறம் யோசிக்கக்கூடாது, அதை குறித்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து புலம்பக்கூடாது. பவுல் சொல்லுகிறார், நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். நீங்கள் யாரிடத்தில் உங்கள் விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறீர்கள் என்கிற விசுவாசம் உங்களுக்குள்ளாக இருக்குமே ஆனால் நீங்கள் துக்கமுகமாய் இருப்பதே இல்லை, சந்தோஷமாய் இருப்பீர்கள். நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தை கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கு நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், மேன்மைப்படுத்தப்பா. வேதனையோடும் புலம்பலோடும் கஷ்டத்தோடும் துக்கத்தோடும் யார் யாரெல்லாம் நிற்கிறார்களோ அத்தனை முகங்களிலிருந்து கண்ணீரை துடைப்பீராக, வாழ வைப்பீராக, கனப்படுத்தி நிலைநிறுத்தும். பெரியவர் பெரிய காரியங்கள் செய்யும். இந்த நாளில் பிள்ளைகள் செய்கிற ஒவ்வொரு வேலையும் ஆசீர்வதியும், பிரயாணங்களை ஆசீர்வதியும், கிருபை சூழ்ந்திருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். God bless you.